பாரேம்மா நீங்கள் எந்த ஊர் நான் மறந்தே போயிட்டேன் ஊர் ஊருக்கே மறந்துட்டேன் அன்னைக்கு சொன்னீங்க எனக்கு ஞாபகம் இல்லை அம்மா என்றழைக்காத உயிரில்லை அம்மாவை வணங்காது உயிரில்லை அம்மா என்றுழைக்காத பெர் தாயன்றி வேறொன்று ஏது அம்மா என்று வளைக்காத உயிரில்லையே அம்மாவை வணங்காது உயர்வில்லையே ஆப்ஸ் ஐ மீன் ஃபேஸ்புக் இன்ஸ்டாகிராம்மா யூ ஆர் ஃப்ரம் மதுரை ஓகே ஓகே தேங்க்யூ சோ மச்மா தேங்க்யூ சோ மச் ஐ லைக் தட் மதுரை மதுரை மீனாட்சி அம்மன் அபிராமி சிவகாமி கருமாரி மகமாய் இரு கோவில் தெய்வங்கள் நீதான் அம்மா அன்னைக்கு அன்றாடும் அபிஷேக அலங்கார புரிகின்ற சிறு தொண்டன் நான் தான் அம்மா பொருளோடு புகழ் வேண்டும் மகன் அல்ல தாயே அருள் வேண்டும் எனக்கென்றும் அது போதுமே அடுத்திங்கு பிறப்பொன்று அமைந்தாலும் நான் மகனாக பிறக்கின்ற வர வேண்டுமே அதை நீ தருவாயே அம்மா என்றழைக்காத உயிரில்லையே அம்மாவை வணங்காது ஹய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க வெல்கம் வாங்க சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்து சாட் பண்ணுங்க பகசுந்தங்கம் புதுவில்லி மாணிக்க மணி வைர அவையாவும் ஒரு தாய்க்கு ஈடாகுமா விலை மீது விலை வைத்து கேட்டாலும் கொடுத்தாலும் கடை தண்ணில் தாய் கிடைக்காதம்மா ஈரைந்து மாதங்கள் கருவோடு என தாங்கி நீ பட்ட பெரும்பாடு அறிவே நம்மா நீரே வாங்க விற்கம் சாப்பிட்டீங்களா